பொறுப்பாளர் புகழேந்தி அவர்கள்.
மணிக்கவரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பினிலே நிழலா இல்லை, தனி பெரும் துன்பமிகு தமிழ்நாட்டில் தமிழ் தெருக்களில் தமிழ்தான் இல்லை என்கின்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப வென்றாக வேண்டும் தமிழ் என்கின்ற தலைப்பில் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இந்த கூட்டத்தை நடைபெற வேண்டிய கட்டாயத்தில் தமிழர்கள் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கல்வியில் தமிழ் இல்லை, வழக்காட்டு மொழியா தமிழ் இல்லை, வழிபாட்டு மொழியா தமிழ் இல்லை. தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அத்தை அவர்கள் கனிமொழி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற சிபிஎஸ்இ பள்ளியில தமிழ் இல்லை, தமிழ்ல நீங்க பேசக்கூடாது. வழக்காட்டு மொழியில நாம எதர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற மொழிகள்ல வா மச்சான் டீ சாப்பிட போவோமா, பஸ் ஸ்டாண்டுக்கு போவோமா, ஏன்னா பேருந்துன்ற தமிழ்லாம் அவங்கள்ட்ட இல்லை. வழிபாட்டு மொழி, நம்ம கோயில்களுக்கு போறோம், நம்ம மொழியில வழிபாட்டு மொழியில தமிழ் மொழியில அர்ச்சனை இருக்குன்னா இல்லை. இதுதான் தமிழ்நாட்டினுடைய இப்போதைய நிலைமை. ஆனா 60 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த நிலைமை இருந்ததானா இல்லை. தமிழை வைத்து பிழைப்பு நடத்தி தமிழை வைத்தே ஆட்சியை பிடித்த திராவிடர் கட்சிகள் செய்த செயல் இது எல்லாமே. அன்பார்ந்தவர்களே, திருமங்கலத்திலிருந்து மதுரை போங்க. மதுரையில 4ஆம் தமிழ்ச்சங்கம் துவங்கிய பாண்டித்துரை தேவருடைய சிலை எந்த நிலையில இருக்கு, எத்தனை அடியில இருக்குன்னு நீங்க கொஞ்சம் பாருங்க. தமிழ்நாட்டை முதலமைச்சராக ஆண்ட கருணாநிதி என்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு எத்தனை அடியில சிலை இருக்குன்னு நீங்க பாருங்க. பாண்டித்துரை தேவருடைய சிலையை கடந்து அந்த பக்கம் போங்க. எங்கேயும் போனா தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளும் போனா பாண்டித்துரை தேவருடைய சிலையை தாண்டி போனீங்கன்னா கருணாநிதிக்கு எவ்வளவு பெரிய சிலைன்னு பாருங்க. கருணாநிதி தமிழை வளர்த்தார் என்கின்ற இவர் சொல்றாங்க. ஆம், வளர்த்தார். இன்பநிதி, உதயநிதி, கனிமொழி, அழகிரி போன்ற தமிழ் பெயர்களை குடும்பத்தில் வைத்து குடும்பத்தில் மட்டும் தமிழை வளர்த்தார். தமிழ்நாட்டில் அவர் தமிழை வளர்க்கவில்லை. மதிப்பிற்குரிய மக்களே, உங்களிடம் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிலை இருக்கு. நான் தொடர்ச்சியா கருணாநிதி அவர்களை பேசுறேன், நீ தப்பா நடக்க வேணாம். ஏன்னா எல்லா இடத்துலயும் இருக்கு. ஏன்னா அவரு 5வது தமிழ் சங்கத்தை தொடங்கி வச்சவர் இல்லையா, அவருக்கு சிலை வைக்கலாம் உண்மையிலேயே. எங்க ஐயா பாண்டித்துரை தேவருக்கு இல்லாத மதிப்பு மரியாதையும் அவருக்கு என்ன இருக்கு? வெளிப்படையா ரெண்டு தான். பாண்டித்துரை தேவரையா பெரியவரா, கருணாநிதி பெரியவரா, ரெண்டே தான். யாரு பெரியவர்னு பாருங்க, யாருக்கு இவருக்கு பெரிய சிலை வைக்கலான்றதை நீங்க பாருங்க.
50 ஆண்டு காலமா ஆண்டு முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல கடை தெருகள்ல எத்தனை தெருக்கள்ல பாருங்க தமிழ்ல பெயர் இருக்கு பதாகை. இந்தாங்க பாருங்க, இந்த அப்படியே இந்த பக்கம் பதாகையை பாருங்க. தமிழையே இவங்க ஒழிச்சிட்டாங்க, ஒட்டு மொத்தமா ஒழிச்சு முடிச்சிட்டாங்க இவங்க. தெருவுக்கு தெரு செலவு இருக்கு மட்டும், எங்க ஐயாவுக்கெல்லாம் இல்ல. கேட்டா ஒரே ஒரு பதில் சொல்லுவாங்க, முத்தமிழ் அறிஞர் வள்ளுவருக்கு சிலை வைத்தவர் இல்லையா? வள்ளுவருக்கு மட்டும்தான் சிலை வச்சாரு. ஏன்னா இவங்க பரம்பரை தான் கடைசி வரைக்கும் அப்பையிலிருந்து ராஜராஜ சோழ காலத்துக்கு முன்னாடில இருந்து இவங்க தான் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தெரு தெரு செலவு இருக்கலாம். அடுத்து இன்பநிதி உதயநிதிக்கு கூட செலவு வைப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டாலின் கூட செலவு வச்சாலும் வைப்பாங்க. இவங்களே வச்சுக்குவாங்க. ஏன்னா இவங்க ஆட்சி இல்லை, அது ரொம்ப கொடுமையா இருக்கு. நீங்க வைகை ஆற்றுல போய் பாருங்க, எல்லாம் கருவேல மரங்கள் முண்டி கிடக்கு. இவங்க 50 ஆண்டு காலமா சாதனை சாதனை, இவங்க சாதனை பாருங்க. ஆத்துல தண்ணி போகலாம் முடியாது. அப்படியே பார்க்கும்போது நமக்கு பெரிய மனசு வலிக்குது. மொழியை வளர்த்தோம் வளர்த்தோம் வளர்த்தோம்னு சொல்லி ஒட்டுமொத்தம் முடிச்சிட்டாங்க இவங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் இவங்க. திருமங்கலம் தமிழ்நாட்டினுடைய அப்படியே தேர்தல் வந்தா திருமங்கலம் திருமங்கலம் திருமங்கலம்னா என்ன? தேர்தல் ஃபார்முலா. ஏன்னா புதுசா கணக்குல எதுவும் புதிய யுக்தியை கண்டுபிடிச்ச ஊராது அப்படிலாம் இல்லைங்க. திமுக ஆட்சி காலங்களில் இவங்க பண்ண சேட்டெல்லாம் தெரியல உங்களுக்கு. காசு கொடுத்து வாக்கை வாங்கி விட முடியும், ஆட்சியை பிடித்து விட முடியும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட ஊரு திருமங்கலம். நீங்க பெருமை கொள்ளாதீங்க. அப்ப இருந்த சூழ்நிலைக்கு நீங்க காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறீங்க, சரி. இன்னும் அதே நிலையில தான் இருக்கீங்களா? அவங்க கொடுக்கிற காசை வச்சுதான் உங்க பிழைப்பை நடத்த முடியுன்ற நிலையில நீங்க இருக்கீங்களா இன்னமும்? தேர்தல் வந்தா போதும் திருமங்கலம் என்ற பேரு அடிபடாம இருக்கவே இருக்காது. வெக்கி தலை குனியணும். தமிழர்கள் நாம் இப்படித்தான் இருந்தோமா? சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண்ணுங்க இது, மதுரை மண்ணு. இந்த மண்ணுல வென்றாக வேண்டும் தமிழ்னு கூட்டம் நடத்தக்கூடிய கால சூழலை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க நீங்க. இங்க நேரம் இல்லாதனால மிக சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். சிந்தித்து செயல்படுங்க. கட்டாயமாக இன்னும் வரும் காலங்கள்ல அண்ணன் சொன்னாங்க, மேல திமுக இருக்கு, கீழே Naam Tamilar கட்சி. சரிக்கு சரியா இருக்கு. இப்ப எதிர்கட்சியா Naam Tamilar கட்சி தான். எதிர்கட்சியெல்லாம் யாரும் பேசுறது இல்லையா? ஐயா எடப்பாடி எல்லாம் தொடர்ச்சியா பேசுறது இல்லையா? வாடகை வாய்கள், திராவிட அகதிகள் யாரும் பேசுறது இல்லையே. நான் அகதின்ற சொல்ல பயன்படுத்துறது இல்லைங்க. திராவிடன்ற மொழியும் இல்ல, திராவிடன்ற நாடும் இல்ல. இவங்க எல்லாம் அகதிகள் தான். திராவிடம்னு சொன்னா எல்லாரையுமே சொல்லுங்க, டேய் திராவிட அகதி பேல போடா ஓரமா அப்படின்னு சொல்றீங்க. தமிழ், தமிழ்நாடு, தமிழர், இது நம்ம மண்ணு. நம்மளை எவனாவது அகதின்னு சொன்னா நீ திருப்பி கேள்வி கேளு. திராவிடம் என்ற நாடு எங்க இருக்கு கைகாட்டு. திராவிடம் என்ற மொழி என்ன அப்படின்னு சொல்லு. முதல்வர் சொல்றாரு கல்யாணம் பண்றதுதான் திராவிடம்னு. திராவிட அகதிகள் ஓரமா உட்கார்ந்துருங்க. எங்கள் பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகள் மீண்டு வந்துட்டோம். ஆட்சியை விரைவில் பிடிக்க இருக்கிறோம். 26ல நீங்க காசு கொடுத்து வாக்கு வாங்கணுன்ற நிலைமையை மாத்தி விடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.